நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய இந்திய ராணுவம் சம்பந்தமாக தான் பாகிஸ்தானுடைய முக்கியமான தளபதியை போட்டு தள்ளியிருக்காங்க இந்திய ராணுவம். இதனால பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல India கொடுத்த அடியில இப்போ பதறி போயிருக்கு பாகிஸ்தான், கொடுத்த அடி அப்படின்னு சொல்லலாம். அதனால இது போல பல சுவாரஸ்யமான தகவலை நம்ம பேச போறோம் நண்பர்களே. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். அங்கே பல செய்திகளையும் போட்டுட்டு இருக்கிறோம். நீங்க தவறாம அங்கே வந்து ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஜம்மு காஷ்மீர்ல பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதல்ல பாகிஸ்தானுடைய ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதி வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான். இவன் வந்து ஜெய்ஷ் இ முகமதுடைய தளபதி அப்படின்னு சொல்றாங்க. குடியரசு தின விழா நெருங்கும் நிலையில நாடு முழுவதும் பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும் கதுவா மாவட்டத்துடைய பிளாவர் பகுதியில பயங்கரவாதிகள் பயன்படுத்திய பதுங்கு குழிகள் சமீபத்துல கண்டறியப்பட்டுச்சு. இதனையடுத்து அந்த பகுதிகளில் ஜம்மு காஷ்மீர் போலீசாருடன் இணைந்து ராணுவம், சிஆர்பிஎஃப் அப்படின்னு சொல்லப்படுகிற மத்திய ரிசர்வ் போலீஸ் படையினர் நேற்று தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க. அப்படி தேடும்போது தான் இங்கு பதுங்கியிருந்த ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதி ஒருவர் நம் பாதுகாப்பு படையினரை நோக்கி சுட்டிருக்கிறான். இதனைத் தொடர்ந்து நம்முடைய படையினரும் பதில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்படி பதில் தாக்குதல் நடத்தினதுல அவன் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதனையடுத்து சுற்றுவட்டார பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் வந்து தேடுதல் வேட்டையை வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதே போல ஜம்மு காஷ்மீருடைய கிஸ்துவார் பகுதியிலையும் தொடர்ந்து மூன்றாவது நாளாக பாதுகாப்பு படையினர் தங்களுடைய தேடுதல் வேட்டையை வந்து நேற்றும் மேற்கொண்டிருக்காங்க. சமீபத்துல தான் சத்ரு பகுதியில பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் நம் சிறப்பு படையினர் மீது கையெறு குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினாங்க. இதுல சிறப்பு படை பிரிவை சேர்ந்த பாராட்ரூபர் ஒருவர் வீர மரணம் அடைஞ்சார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் ஜம்மு காஷ்மீர்ல பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதல்ல பாகிஸ்தானுடைய ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதி வந்து கொல்லப்பட்டிருக்கிறான். குடியரசு தின விழாவை சீர்குலைக்க பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச பயங்கரவாதிகள் சதி திட்டம் தீட்டியிருப்பதாக ஏற்கனவே நம்முடைய உளவுத்துறை வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. குறிப்பா அயோத்தி ராமர் கோயில், டெல்லி, காஷ்மீர் உள்ளிட்ட இடங்களை அவர்கள் குறிவைத்திருப்பதாகவும் உளவுத்துறை வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இதனால நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் தேடுதல் வேட்டையின் போது பாகிஸ்தானுடைய பயங்கரவாதியை வந்து போட்டு தள்ளியிருக்காங்க. மேலும் அந்த பயங்கரவாதி வேற யாரும் இல்ல, கமாண்டா உஸ்மான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டதாக காவல்துறை வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. சம்பவம் நடந்த இடத்திலிருந்து நவீன ஆயுதங்கள், எம் போர் தானியங்கி துப்பாக்கி உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டதாகவும் நம்முடைய ராணுவத்தினர் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதியை நம்முடைய ராணுவத்தினர் போட்டு தள்ளியிருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் நம்முடைய India வந்து தரமான அடியை, அதாவது India கொடுத்த அடியில பாகிஸ்தான் அப்படியே பதறி போயிருக்கு. அந்த செய்தியை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தில இருந்து India வந்து விலகுவதாக அறிவிச்சிருந்தாங்க. இதை சற்றும் எதிர்பார்க்காத பாகிஸ்தான் கடந்த ஒன்பது மாதங்களாகவே எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஏதேதோ செஞ்சுட்டு வருது. இந்த விவகாரத்துல இந்தியாவுடைய நடவடிக்கை பாகிஸ்தானை எப்படி மொத்தமா காலி செஞ்சிருக்கு அப்படிங்கிற பத்தி தான் நாம பார்க்க போறோம். காஷ்மீர் பஹல்காம்ல கடந்த ஏப்ரல் மாதம் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல இருபத்தாறு அப்பாவி மக்கள் வந்து உயிரிழந்தாங்க.
இந்த தாக்குதலை தொடர்ந்து அதிரடி நடவடிக்கையாக தான் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை India நிறுத்தி வச்சாங்க. இதனால பாகிஸ்தானுக்கு நிஜமாகவே கலக்கத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறதான் உண்மை. இந்தியாவுடைய இந்த அறிவிப்புக்கு அப்புறம் ஒன்பது மாதங்கள்ல பாகிஸ்தான் பல நடவடிக்கைகளை எடுத்து பார்த்துச்சு. இந்தியாவிலிருந்து தூதர்களை அழைக்கிறது, ஐநாவுக்கு கடிதங்களை எழுதியிருக்கிறது, உலக தலைநகருக்கு பிரதிநிதிகளை அனுப்புறது, அனைத்து சர்வதேச மன்றங்களையும் நாடுவது அப்படின்னு அனைத்தையும் செஞ்சு பார்த்துருச்சு. பாகிஸ்தான் இவ்வளவு வேகமாக இதுக்கு முன்னாடி செயல்பட்டதே இல்லை. பாகிஸ்தானை அடிக்க வேண்டிய இடத்துல India வந்து சரியாக அடிச்சிருச்சு அப்படிங்கறதான் இது காட்டுது. உண்மையிலேயே சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை India வந்து நிறுத்தி வைக்கும் அப்படிங்கிறத பாகிஸ்தான் எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து பாகிஸ்தானுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் வந்து தன்னுடைய நீர் பாசனத்துக்கு பெரும்பாலும் சிந்து நதி நீர் அமைப்பை தான் சார்ந்திருக்கு. அதன் விவசாயத்துல எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் சிந்து நீரை தான் நம்பியிருக்கு. சிந்து நீர் இல்லை அப்படின்னா கைவசம் வெறும் முப்பது நாட்களுக்கு தேவையான நீர் மட்டும்தான் இருக்கும். தர்பேலா, மங்களா போன்ற முக்கிய அணைகளும் கிட்டத்தட்ட காலியாயிரும். இது வந்து பாகிஸ்தானை பலவீனமாக மாற்றியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தான் பதறி அடித்துக்கொண்டு எதிர்வினையாற்ற இதுவே காரணம். இந்தியாவுடைய இந்த அறிவிப்பு வந்த சில நாட்கள்லேயே பாகிஸ்தானுடைய தேசிய பாதுகாப்பு குழு தண்ணீரை முக்கிய தேசிய நலன் அப்படின்னு அறிவிச்சாங்க. மேலும் சிந்து நீருக்கு இடையூறு செய்தால் அது போர் நடவடிக்கையாக கருதப்படும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. பாகிஸ்தான் நாடாளுமன்றமும் இது குறித்து எச்சரிக்கை விடுத்திருந்துச்சு. பாகிஸ்தான்ல இருக்கும் இந்திய தூதர்களுக்கு சம்மனும் அனுப்பப்பட்டுச்சு. மேலும் இது ஏதோ சர்வதேச பிரச்சனை போலவும் பாகிஸ்தானுக்கு India துரோகம் இழைத்து விட்டது அப்படிங்கிறது போலவும் ஒரு இமேஜை கட்டமைக்க பிரச்சாரத்தையும் பாகிஸ்தான் தொடங்குச்சு. ஐநா பாதுகாப்பு சபை, ஐநா பொது சபை, இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு, ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு, உலக வங்கி அப்படின்னு எந்த மன்றத்தையும் பாகிஸ்தான் விட்டு வைக்கல. எல்லாத்துக்கிட்டையும் இந்த விவகாரத்தை எடுத்து சென்றது. இது பேரழிவு அப்படின்னும் இருநூத்தி நாற்பது மில்லியன் உயிர்கள் ஆபத்துல தள்ளும் அப்படின்னும் சொன்னாங்க. அதே நேரம் இங்கு நாம் இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். அதாவது India வந்து எந்த ஒரு இடத்துலையும் பாகிஸ்தானுக்கு போகும் நீரை வேண்டும்னே தடுக்கல. பலமுறை எச்சரித்தும் பாகிஸ்தான் தொடர்ந்து தீவிரவாதிகளுக்கு ஆதரவளிச்சாங்க. இதன் விளைவாக தான் பாக் பகல்காம்ல இருபத்தாறு அப்பாவி மக்கள் வந்து உயிரிழந்தாங்க. ரத்தமும் நீரும் ஒன்றாக பாய முடியாது அப்படிங்கிற அடிப்படையில தான் பாகிஸ்தானுக்கு போகும் நீரை India வந்து நிறுத்தினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற பிரச்சாரம் ஒரு பக்கம் இருக்க, சர்வதேச நீதிமன்றத்திலையும் இது தொடர்பாக வழக்கு போடப்பட்டது. இந்தியாவுடைய முடிவை வாபஸ் பெற வைத்து ஒப்பந்தத்தை மீண்டும் பழையபடி செயல்படுத்த வைக்கிறதாம் பாகிஸ்தானுடைய நோக்கம். தீவிரவாதத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காமலேயே தண்ணீர் மட்டும் வேண்டும் அப்படின்னு கேட்குது பாகிஸ்தான். இதுவே இந்த வாரத்துடைய முக்கிய முரண்பாடு அப்படின்னு சொல்லலாம். India வந்து எந்த ஒரு இடத்துலையும் இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக ரத்து செய்வதாக அறிவிக்கல. தீவிரவாதத்துக்கு எதிராக பாகிஸ்தான் நடவடிக்கை எடுக்கும் வரைக்கும் தற்காலிகமாக இது நிறுத்தி வைப்பதாக மட்டும்தான் India அறிவிச்சிருந்தாங்க. இந்த கோரிக்கையும் கூட திடீரென எழுந்ததல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மும்பை குண்டுவெடிப்புகள் முதல் மும்பை தாக்குதல், பத்தான்கோட், புல்வாமா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் தாக்குதல் நடக்கும்போது இந்த கோரிக்கை எழும். இந்த முறை தான் கடுமையான நடவடிக்கை India எடுத்திருக்காங்க.
ஆனா தீவிரவாதிகளை ஒழிக்க நடவடிக்கை எடுக்காமல் அவர்களை ஊக்குவிக்கிறது பாகிஸ்தான். லஷ்கர் இ தொய்பாவுடன் தொடர்புடைய அமைப்புகள் வெளிப்படையாகவே பாகிஸ்தான்ல செயல்படுறாங்க. இப்படி உள்ளூர்ல வெளிப்படையாகவே தீவிரவாதத்துக்கு ஆதரவாக இருந்துட்டு தண்ணீரை மட்டுமே கேட்குது பாகிஸ்தான். முக்கிய பிரச்சனையை தீர்க்காம India வந்து ஒப்பந்தத்தை மீறுவதாக சொல்றதுல எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னு India வந்து சொல்லியிருந்தாங்க. மேலும் பாகிஸ்தான் இந்த அளவுக்கு தீவிரமாக செயல்படுது அப்படின்னா India வந்து அடிக்க வேண்டிய இடத்துல தான் அடிச்சிருக்கு அப்படின்னு தெல்ல தெளிவா தெரியுது. இப்போது சிந்து நதி நீரிலிருந்து பாகிஸ்தானுக்கு போகும் நீரை முழுமையாக தடுக்க இந்தியாவிடம் உள்கட்டமைப்பு இல்லதான். ஆனா அந்த உள்கட்டமைப்பு உருவானா பாகிஸ்தான்ல தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு அது பாலைவனமாவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கறதான் இது காட்டுது. அதனால நீ எங்க போய் எப்படி மன்றாடினாலும் India மனசு வச்சா மட்டும்தான் முடியும். India மனசு வைக்கணும் அப்படின்னா நீ வந்து உங்களுடைய நாட்டுல தீவிரவாதத்தை வந்து ஒடுக்கணும். உங்களுடைய தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து அவங்கள சுதந்திரமா தெரிய விட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, அது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டினீங்கன்னா அதுக்கப்புறமா நாங்க மனசு வைப்போம். அதை விட்டுட்டு நீ உலக நாடுகள்கிட்ட போய் சொன்னான, ட்ரம்ப்பு கிட்ட போய் சொன்னான, யாருக்கிட்ட என்ன சொன்னாலும் India ஒருபோதும் அதுக்கு இறங்கி வர மாட்டாங்க. இந்த முறை நாங்க எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படின்னு India வந்து அடிச்சு ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. அதனால என்ன மாதிரியான அழுத்தங்கள் மற்றவர்கள்ட்ட இருந்து வந்தாலும் India ஒரு துளி கூட இறங்காம ஸ்ட்ராங்கா இதே முடிவை இதே நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அப்பதான் பாகிஸ்தானுக்கு புத்தி வரும். இல்ல பாகிஸ்தானுடைய மக்கள் வந்து பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம இறக்கப்பட்டு இதுல இருந்து இறங்கி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பாகிஸ்தான் வந்து திருந்தவே திருந்த மாட்டாங்க. நம்முடைய கோரிக்கையை அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க. இதுதான் இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு India இத்தனை நாட்களாக வந்து பிடிவாதமா இருந்துட்டாங்க. இன்னும் அதை வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. பாகிஸ்தானுக்கு நாம போய் உள்ளுக்குள்ள புகுந்து அல்லது தாக்கியோ பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் அழிக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான ஒரு முறையில நாம நடவடிக்கை எடுத்து தொலைநோக்கு பார்வையோட செயல்பட்டு பாகிஸ்தானுக்கு சரியான அடியை கொடுத்துட்டு வர்றோம். அதனால பாகிஸ்தானுக்கு இது போன்ற அடிகள், அதாவது தாக்குதல் நடத்தினா மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு வலிக்கும் அப்படின்னு இல்லை, இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாமே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவில் அடிக்கும். நாம தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா அது ஒரு நாள், ரெண்டு நாள் அல்லது ஒரு வாரம், ஒரு மாசம் வரைக்கும் தான் தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறமா மீண்டும் வந்து அந்த தீவிரவாதிகள் வந்து நம்மளை பழி வாங்கணும் அல்லது இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து நம்முடைய பகுதிகளில் ஊடுருவது, நம்முடைய இராணுவத்தினர் மேல தாக்குதல் நடத்துறது, நம்ம மக்கள் மேல தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு திட்டம் போடுவாங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம அடியை கொடுக்கணும் அப்படின்னா இப்படி அவங்களுடைய தண்ணீர் அவங்களுக்கு அன்றாட தேவையா இருக்கு இல்லையா, அதுல நம்ம கையை வச்சோம்னா கண்டிப்பா பாகிஸ்தான் அடங்கி போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதைத்தான் India வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது தொடர வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, India இந்த இதே நிலைப்பாட்டோட எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவுடைய நிலைப்பாடு சரிதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே போல India இன்னும் என்ன மாதிரியான அடியெல்லாம் கொடுத்தா பாகிஸ்தானை நம்ம காலி பண்ணிடலாம், பாகிஸ்தானுடைய குடுமி வந்து இப்ப நம்முடைய கையில இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால இந்தியாவுடைய நிலைப்பாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.